குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சியாகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன், புதன், சனி, ராகு ஆகிய நான்கு கிரகங்கள் அஷ்டம ஸ்தானத்தில் இருக்குது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் உச்சமா இருக்காரு. உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ராசிக்கு பத்துல கர்மஸ்தானத்துல குரு பகவான் இருக்காங்க. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயனசைன போக விரயஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த அந்த சூரியன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. அங்கே உச்சம் அடையுதுங்க. சூரியன் உச்சம் அடையக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் என்னென்ன விஷயங்களெல்லாம் பிரச்சனைகளாக இருந்ததோ, எதெல்லாம் நீங்கள் சிரமப்பட்டீங்களோ அது எல்லாத்துக்கும் விடிவு காலம் பிறந்தாச்சு சிம்மத்துக்கு. சித்திரை மாதம் உங்களுக்கான மாதமாக இருக்கும். என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத படிப்படியாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். வரக்கூடிய சித்திரை மாதம் முப்பது நாட்களுமே வந்து சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அடுத்ததாக சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னுக்கு அதிபதி எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். பாக்கியஸ்தானத்திற்கு லாபாதிபதியும் குடும்பாதிபதியும் வருவது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். இப்போ ரெண்டு கிரக பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது சிம்மராசி. அதே போல் இந்த வருட சாரி இந்த மாத இறுதியில் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பெயர்ச்சியும் நடக்குது. குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷப ராசியிலிருந்து பதினோராம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். லாப குருவாக இருக்கு. ஸோ அதுவுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் தான்.
அஷ்டம சனி, ராசிக்குள்ள கேது, ஏழாம் இடத்துல ராகு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு பாதிப்பை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இந்த குருவினுடைய நகர்வு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும், ஸ்ட்ராங்காகவே சொல்லணும். ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக என்ன கிரகம் பயிற்சி ஆகுது அதுக்கு உண்டான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். கிரக பயிற்சினா சூரியனும் புதனும் மட்டும் தான் கிரகம் பயிற்சி ஆகுது. சூரியனுடைய நகர்வும் புதனுடைய நகர்வும் உங்களுக்கு என்னென்ன செய்ய போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அதனுடைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் சொல்கிறது கண்டிப்பாக நடந்து தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, இப்போ முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. நீங்கள் எப்படி, யார், என்ன என்ன மாதிரி பழக்க வழக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லவரா கெட்டவரா, என்ன உயரமாக இருப்பீங்களா குள்ளமாக இருப்பீங்களா, என்ன மாதிரியான தோற்றம் இருக்கும், என்ன பழக்க வழக்கம் இருக்கும், என்ன நடைமுறை இருக்கும், என்ன உடம்புல என்ன நோய் வரும், எப்படி வாழ போகிறீங்க, வளர்ச்சியை வாழ வளர்ச்சி பெற போகிறீங்களா இல்லை கீழே இறங்கிடுவீங்களா பிறந்ததுலேருந்து அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய கிரகம் சிம்ம ராசிக்கு சூரியன் மட்டும்தான். சூரியன் அப்படிங்கிறது கண் கண்ட தெய்வம். நம்ம கண்ணு முன்னாடி தினமும் பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம் சூரியன். இது ஒரு கிரகம். கண்ணு முன்னாடி அவர் தெரியறதுனால அவரோட ஒளியை வச்சுட்டு தான் நம்ம உயிரோடு இருக்கமே. உடம்புல சூடு இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போது நம்மளை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா சூரியன். இப்போ அந்த சூரியன் உச்சமடையக்கூடிய காலகட்டம், தெய்வமே பலமாகுதுன்னு வச்சுக்கோங்க. இது உங்களுடைய ராசி அதிபதியாக கூட வந்துடுறாரு. எப்பவுமே சிம்ம ராசிக்கு அடுத்தவங்களை வாழ வச்சு தான் பழக்கம், கெடுத்து பழக்கமே கிடையாது. கெடுக்கிறதுக்கும் தோணாது, அது டிசைன்லேயே இல்லை. அந்த மாதிரி ரொம்ப வக்ர புத்தியெல்லாம் இல்லை இங்கே, பெருந்தன்மை தான் இருக்கும். ஏன்னா சூரியன் அனைத்து உயிரினங்களுக்கும் ஆதாரமான ஒளியை தருகிறார். புற ஊதா கழிக்கிற விட்டமின் டி எல்லாமே சூரியன் கிட்ட இருந்து தான். ஸோ அப்படிப்பட்ட சூரியன் உங்களுடைய ராசி அதிபதியாக வர்றது நல்லது. ஆனால் சிம்ம ராசி கிட்ட யாராச்சும் வாலாட்டிங்கன்னா ஒட்டை நறுக்கி போடும். நெருப்பில் போட்டால் என்ன, உருவமே இல்லாமல் போயிடும் இல்லையா, அந்த மாதிரி தடமே இல்லாமல் அழிச்சு போடும். ஸோ அதுவும் சிம்மத்துக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய குவாலிட்டின்னே சொல்லணும். பிரச்சனைன்னு வரும்போது தான் அந் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கும் சிம்மம். ஓகே, ஸோ அப்போ உங்கள் ராசி அதிபதி பலமாகிறாரு. கண்ணை மூடிட்டு சொல்லலாம், ராசி அதிபதி பலமாயிடுச்சுன்னா இந்த மாதம் உங்களுக்கு much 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 better month அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் மட்டுமா, அடுத்து பத்தாம் இடத்துக்கு போவார், அது திக்பலம், அதுவும் நல்ல விஷயம்தான். அடுத்து பதினோராம் இடத்துக்கு போகும். லாபத்தில் சூரியன் கொடுத்து வச்சிருக்கணும், லாபத்தில் சூரியன் வர்றதுக்கு. அடுத்து வரக்கூடிய ஒரு மூணு மாத காலம் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மேனேஜபிள், அது நம்மளால முடியும், நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை அந்த சூரியன் கொடுத்துருவார் உங்களுக்கு. ஸோ நோ ஒரிஸ் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, உங்களுடைய ராசி அதிபதி அவர் போய் ஒன்பதாம் பாவத்தில் உட்கார்றாரு, அங்கே உச்சம் கூட ஆகுது. ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் இருக்கார், ராசி அதிபதி இருக்கார் அப்படிங்கும்போது இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய பாசிட்டிவ் என்ன தெரியுங்களா? நம்ம எதிர்பாராத ஒரு விஷயம், ஆனால் நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். எதிர்பாராத நடக்கிறது அதிர்ஷ்டம். அது இஷ்டத்துக்கு வந்தால் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம்னு பேர். நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சோம்னா அது நஷ்டம்னு பேர். அப்போது ராசி அதிபதி ஒன்பதுல போய் உச்சமாகுது அப்படின்னா அது இஷ்டத்துக்கு நம்மளுக்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்க ராசி அதிபதி இஷ்டப்பட்டு உங்களுக்கு செய்ய போறார். அப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் வீடு தேடி வரப்போகுது. முதல் விஷயம், எந்த ஒரு காரியம் நீங்கள் வேணும், தேவை, அது இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, அது உங்களுக்கு உங்களால் இயலாத விஷயமா இருந்தாலும் சரி, இருந்தால் நான் சேஃபாக இருந்துக்குவேன்னு நினைக்கிறீங்களோ, அந்த விஷயம் நடக்க போகுது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, பொது ஜன மத்தியில், டெய்லி வேலை செய்யக்கூடிய இடத்துல, நண்பர்கள் மத்தியில் மரியாதைக்குரிய அன்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. மரியாதைக்குரிய அன்பு கிடைக்க போகுது. பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம். தெய்வ அனுகூலம் நிறைந்த மாதமாக இந்த காலம் காட்டப்படுகிறது. பெண் தெய்வ வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அறிவு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு சாணக்கியத்தனம் இந்த காலகட்டம் உங்ககிட்ட காணப்படும். ஓ சுய சிந்தனை அதிகரிக்கும். யாருனாலையும் உங்களை ஏமாற்ற முடியாது அறிவு சார்ந்த விஷயங்கள்ல. ஆனா பாசங்காட்டி உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பாசங்காட்டி உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அறிவு சார்ந்த விஷயங்கள்ல உங்களை ஏமாற்றவே முடியாது, கண்டிப்பா ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறத சொல்லுது. அறிவுத்திறன் கம்மியாக இருக்கிறது ஆள் கூட உங்களுடைய வளர்ச்சிக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் கற்றுக்குவீங்க. உங்களுடைய அறிவை ஷார்ப் பண்ண போறீங்க, வேணுங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க, தேடி வரும் அது. அதே போல் உங்களுடைய பேச்சில் அந்த சாமர்த்தியத்தனம் தென்படும், திறமையாக இருக்கும். எதை பேசணும், எதை விடணும், எங்கே உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தணும், எங்கே விடணும், எது சரி எது தப்பு அப்படிங்கிறத முழுமையாக ஆய்வு பண்ணி யோசிச்சு செய்வீங்க. தந்தையின் மீது பாசம் அதிகரிக்கும்.
உங்களுக்கு தந்தையின் மீது பாசம் அதிகரிக்கும். ஆனால் சூரியன் ஒன்பதில் இருக்கார் அப்படிங்கும்போது பாசம்தான் அதிகரிக்கும், அதை வெளிப்படுத்திக்க மாட்டீங்க ரெண்டு பேருமே. தந்தை மகன் மீது வெளிப்படுத்த மாட்டாங்க, மகனும் மகனோ மகளோ தந்தையின் மீதும் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பாசம் இருக்கும். வெளிப்பார்வைக்கு ரெண்டு பேருக்கும் கிளாஷ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளார அவ்வளோ ஆத்மாத்மான அன்போட இருப்பாங்க. இது எப்போ வெளிப்படும்? தந்தைக்கு ஏதாவது முடியல, உடல் ரீதியாக பொருளாதார ரீதியாக முடியல அப்படிங்கும்போது உங்களுடைய பாசம் மற்றவர்களுக்கு தெரியும், தந்தைக்கும் தெரியும். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவீங்க. உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்க மாட்டீங்க. அவங்களுக்கு எவ்வளோ தேவை, கஷ்டப்படுறாங்க, சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச விஷயங்களை நீங்கள் செய்திருவீங்க. தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது ராசி அதிபதி ஒன்பதுக்கு போயிட்டாலே வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஏதாவது செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. வெளியூர் வெளிமாநில முயற்சிகளை செய்யும்போது அது சாதகமாகும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. சரி, வேற என்ன சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பூர்வீக சொத்து அதில் ஏதாவது வில்லங்கங்கள் இருக்குது, அதில் தொந்தரவுகள் இருக்குதுன்னா அது உங்களுக்கு அந்த தொந்தரவுகள் நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அல்லது அந்த பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன ஏது அப்படிங்கிறது தெளிவாக வெளியே வந்துடும். அதே நேரத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகம் ஒப்படைக்கப்படும், அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்கும். நீங்கள் இவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளுன்னு இந்த ஊருக்கு, உலகத்துக்கு, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வெளிக்காட்டி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். எப்படி இது வரும் அப்படின்னா, சான்றோர்கள், பெரியவர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்க ஊழியர்கள், ஒரு பெரிய பதவியில் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள், அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். வேலைக்கு போறீங்கன்னா மேலதிகாரி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. பாருங்க, தந்தைக்கு மகனுக்கும் உறவுல பாசம் வந்துடும். ஆனால் உறவு அந்த பாசத்தை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. வெளியில பார்த்தா சண்டை கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே நேரத்தில் தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளையும் இது ஏற்படுத்துது. எப்படி ஏற்படுத்துது அப்படின்னா, உடல் சூடு, தலைவலி, காய்ச்சல், இருதயம் சேர்ந்த பயம், வயிறு ஜீரணம் இல்லாமல் போகிறது, இதெல்லாம் வருது.
சுயதொழிலில் சுயதொழிலில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ராசி அதிபதி போயிட்டா சுயதொழில் லாபம் இல்லை, தொழில தொழில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது சூரியனாக இருக்கிறதுனால சுயதொழிலில் லாபத்தை கொடுத்துருது, சுயதொழிலில் லாபத்தை கொடுத்துருது. ஸோ இத்தனை விஷயங்கள் நடக்குது இல்லையா? தான தர்ம சிந்தனை செய்வோம், வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், கோவில் கோயிலுக்கு தேவையான சில விஷயங்களை செய்வோம். முடிஞ்ச அந்த காலகட்டம் கோயில் கட்டணுங்கிற எண்ணம் கூட மனசுக்குள்ளே வரும். தெய்வ காரியங்கள் அதிக ஈடுபாடு இருக்கும், முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுவோம், வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இது எல்லாமே இருக்குது இல்லையா? இதில் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது. என்னென்னா உங்களுடைய ஈகோ, உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய கோபம் மூணுமே அதிகரிக்கும். அதிகாரம் அதிகரிக்கிறதுனால தன்னிலை மறந்து சில தவறான விஷயங்களுக்குள்ள நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தன்னிலை மறந்து இப்போ அதிகாரத்தை அதிகாரமாக பாருங்கள், அது ஜஸ்ட் ஒரு பவர். அந்த பவர் உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிட்டா நீங்கள் சாதாரண மனுஷன் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது முடியாதவங்களுக்கு மட்டும் கிடையாது, இயலாதவங்களுக்கும் ஜீவகாருண்யம் பார்க்கணும். நம்மளை போல் அவனும் திறமசாலி அப்படின்னு நினச்சிட்டு அவன்கிட்ட ஒரு பதவி ஒரு வேலையை கொடுக்குறோம், அவன் ரொம்ப அதை ஸ்லோவாக செய்கிறான் அப்படிங்கும்போது அவனை பிடிச்சி திட்டி கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தி ஒதுக்கக்கூடாது. அந்த வேலையை செஞ்சிடும். இந்த காலகட்ட சிம்மம் அந்த வேலையை செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் உதாசீனப்படுத்தாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. யாருடைய திறமையும் குறைச்சி எடை போடாதீங்க. அடுத்தவங்க சொல்கிற கருத்தை காது கொடுத்து கேளுங்க. ஸோ இந்த மூணு விஷயம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக புது மாற்றங்களை சந்திப்பீங்க, இடமாற்றங்களை சந்திப்பீங்க. டாக் டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கள் பாஸ்போர்ட் போ அப்ளை பண்ணீங்க, விசா அப்ளை பண்ணீங்க, பிஆர் அப்ளை பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும், நடக்கும். சிறு தொழில் செய்யக்கூடிய அத்துணை சில்லறை வியாபாரம் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கும் இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும். நல்ல வியாபாரம் ஆகும், வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆனால் இருக்கிற வேலையை விட்டு மாறாதீங்க, இருக்கிற தொழிலை மாற்றாதீங்க, புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டம் புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படி இப்படின்னு என்ன வரும். ஏன்னா பனி ஆட்ட ஆட்டமத்துக்கு போயாச்சு, கண்டிப்பாக என்ன வரும். ஆனால் நம்மளால் எது முடியாதோ அதை தான் ஆரம்பிப்போம். அதில் காசு இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறத மேலும் கடன் பண்ணிவிடுவோம், கஷ்ட கஷ்டப்படுத்திக்குவோம் நம்மளை நம்மளே. சுயதொழில் எதுவும் ஆரம்பிக்கணும்னு நினைக்காதீங்க. ஆஸ் it is என்ன இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே பண்ணாலும் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் காசு பணத்தை உள்ளே இறக்காமல் என்ன பண்ண முடியுமோ அதை செய்யுங்க.
சரியா? இந்த காலகட்டம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை கொடுக்கும். தந்தைக்கும் குழந்தைக்கும் உடல் தொந்தரவுகளை கொடுக்கும். திருமணத்துக்காக திருமணம் ஆயிடுச்சு சாமி, ஆனால் குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா குழந்தை பேரு அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறையா தண்ணீர் குடிக்கணும், நீர் காய்கறிகள் நிறையா சேர்த்திக்கணும் நீங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களாக இருக்குது. சூரியன் ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. முதல்ல நம்மளுடைய குணத்தில் சேஞ்சஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ வருங்க, புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சித்திரை இருபத்தி மூணு ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பயிற்சி ஆகிறார் இல்லையா புதன் பகவான். இப்போ புதன் அங்கே பயிற்சி ஆகும்போது என்ன நடக்கும்? இது வரைக்கும் அட்டமஸ்தானத்துல இருந்த புதன் எங்கே வர்றாருங்க? பாக்கியத்துக்கு வர்றாரு. பாக்கியஸ்தானத்துக்கு அந்த புதன் வருது. அந்த புதன் பாக்கியத்துக்கு வரும்போது பாக்கியங்களை அள்ளி தரக்கூடிய ஒரு ஸ்தானம். இரண்டாம் அதிபதி ஒன்பதுல இருக்குது. வாக்கு பலம் உண்டு, சொன்ன சொல் பலிக்கும். என்ன சொல்கிறோமோ அதை செஞ்சிருவோம், என்ன செய்கிறோமோ அதை தான் சொல்லுவோம், ரஜினி சொல்கிற மாதிரி. ஸோ சொன்ன சொல் பலிக்கும், வாக்கு பலம் உடைய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். பொருளாதார முன்னேற்றத்துக்குண்டான அடித்தளத்தை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அடுத்த வருஷம் நல்லா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதற்கு ஆணி வேற இந்த மாதம் இருக்கும். அடுத்த ரெண்டு மூணு மாசத்துல நல்லா சம்பாத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஆணி வேற இந்த மாதம் இருக்கும். இப்போ நம்ம முயற்சி எடுக்கிறோம், எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி பேக்கு மட்டும் அடிச்சிடாதீங்க. ஏன்னா மூணு கூடிய ரெட்டில் இருக்காரு, கொஞ்சம் மனசுக்குள்ள அவநம்பிக்கை அதிகமாக தான் இருக்கும். நாலாம் அதிபதியும் போய் பன்னெண்டில் போயாச்சு, நிறைய மருத்துவ செலவு, உடல் தொந்தரவுகள் வரும். அதனாலே அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? நம்ம ஹெல்த் மேலே கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஹெல்த் மேலே கொஞ்சம் பயம் இருக்கும். நல்லா இருக்கிற உடம்பு கூட ஐயோ நல்லா இல்லை நம்மளா ஃபீல் பண்ணுவோம். நல்ல அறிவாற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் வந்து வீட்டில் குழந்தைகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவு ஒரு சின்ன சின்னதாக, சிம்பிளாக சொல்ல போனால் தட்டம்மை போடுறது கூட அந்த சின்ன மாரியாத்தா பெரிய மாரியம்மான்னு சொல்கிறோம், அம்மை நோய் சொல்லுவோம் இல்லையா, அந்த அம்மை நோய் குழந்தைகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வந்து டக்குன்னு ரெடி ஆகிடும், பயப்பட வேண்டாம். நிறையா வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை இது உருவாக்கி தருது. உங்களுடைய சமயத்தின் மீது, உங்களுடைய உங்களுடைய சம்பிரதாயத்தின் மீது அதிக நாட்டத்தை இது ஏற்படுத்துது. தந்தை வழி சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது நம்மளுக்கு வெளியில் தெரியுது, அதை எப்படி நம்ம சரி கட்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஜென்ரல் கிராஃப் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சரி, இந்த விஷயத்தை நம்ம எப்படி சரி பண்ணிக்கிறது, எப்படி போனால் அந்த பிதிர் வழி சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மளுக்கு சாதகமாக மாறும் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், எதையுமே பேசியே ஜெயிச்சிடுவீங்க. வாக்கால் தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நல்லாயிருக்கும். சில்லறை வியாபாரம், ஹோல்சேல் வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போது அதே புதன் பார்த்துட்டிங்கன்னா சிம்மத்துக்கு பதினொன்றாம் அதிபதி இல்லையா, அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். எகைன் இந்த சூரியன் என்ன கொடுத்ததோ அதே அதிர்ஷ்டத்தை அந்த புதனும் கொடுக்கறதுக்கு தயாராகிடுச்சு. பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபம், ஒன்பதாம் இடம் பாக்கியம். ரெண்டு சேரும்போது லாப பாக்கியம் ஒன்று சேர்ந்தால் நல்ல நிலைமையில் கொடிகட்டிய வல்வன். சிறிய சிறிய முயற்சி சிறிய முயற்சியில் பெரிய லாபம் அடைந்து நல்லபடியாக இருப்பான் அப்படிங்கிறது விதி. இப்போது ஒன்பது பதினொன்று எங்கெல்லாம் கனெக்ட் ஆகுதோ அங்கெல்லாம் சுகம்தான். தசாபுத்தியாக அது கனெக்ட் ஆகி வரும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லான லைஃப்பை நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்படி ஒரு காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ஓகே, நல்ல லாபம் உண்டு, தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நல்ல அறிவு அறிவை தெளிவுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழல், தந்தைக்கும் தந்தையினுடைய சகோதரத்துக்கும் இருக்க இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும், குடும்ப வளர்ச்சி உண்டாகும், குடும்பத்தில் ஒரு புது உறுப்பினர்கள் சேருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு, குடும்ப பெருமை அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு சூழலையும் சொல்கிறது. ரொம்ப நேர்மையான மனிதர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஒரு பேரே கிடைக்கும். நல்ல கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கிடைத்த லாபத்தில் ஒரு பகுதியை முடியாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எட்டில் மூணு கிரகம் நாலு கிரகம் இருக்குது, அதெல்லாம் இருந்துட்டு போதுங்க. உங்களோட ராசி அதிபதி உச்சமாயிட்டார். இப்போ இந்த மாதத்தை பற்றி நீங்கள் கவலையே விட வேண்டாம். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃபான மாதம். அப்போ நல்ல உயர் பதவி கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், அதிகார பதவிகள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ரொம்ப தொலைதூரம் போய் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். நல்ல நல்ல மாற்றம் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த ஒன்பதாம் இடத்துல புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கு இல்லையா? ஸோ இப்படி பார்க்கும்போது அந்த ஒன்பதாம் இடத்துல புதன் இருந்ததுன்னு வைங்களேன், ஓவராக சட்டம் பேசுவோம். அது அப்படி ஆக்கும், இது இப்படி ஆக்கும், அதுவாக்கும் இதுவாக்கும் நம்ம சொல்லிட்டு சட்டம் ஓவராக பேசுவோம். ஸோ அதனால கூட இருக்கிறவங்க கொஞ்சம் எரிச்சல் அடைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இதுவே வக்கீல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, லீகல் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? வேலைக்கு போயிட்டே இருந்தாலும் ஒரு வியாபாரம் பண்ணால் என்ன அப்படின்னு தோணும். சனி எட்டில் இருக்க சாமி வியாபாரம் அப்படி இப்படின்னு எதில் இறங்கிடாதீங்க, கவனமாக இருங்க. அதே போல் புதனுடைய காரகத்துவ தொழில்கள், எழுதுதல், சிஏ கணக்கு வழக்கு ஆடிட்டிங் பார்க்குறது, அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறது, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, பூ கட்டுறவங்க, கூட பண்ணுறவங்க, கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, கீபேடில் இந்த விரலில் பயன்படுத்தி செய்யக்கூடிய என்ன வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலைகள் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சங்கீத கருவிகள் வாசிக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் நல்லா சோஷியலாக பழகுவீங்க, நல்ல நகைச்சுவை உணர்வோடு பேசுவீங்க. நம்ம இருந்தாலே அந்த இடம் கலகலப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அனைவரும் நினைப்பாங்க. எல்லாத்தையும் வசியம் பண்ணிடுவீங்க, எல்லாத்தோட நட்பும் கிடைக்கும், நல்ல பொருளாதாரமும் இருக்குது. இதுக்கு மேலே என்ன சாமி வேணும்? எட்டில் இது ஆறு வேணாலும் இருந்துட்டு போகிறாங்க.
ஆனால் கவனம், புதுசாக புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறேன் எல்லாம் நல்லா போயிட்டுருக்குன்னு நினச்சிட்டு பண்ணிடாதீங்க. சூரியன் மூணு மாதத்துக்கு தான் உங்களுக்கு பவர், அதுக்கப்புறம் கீழே வரும்போது மறுபடியும் சனியோட வேலையை ஆரம்பிப்பார். கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போங்க. சிவபெருமானுக்கு ரெண்டு ந நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு அந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக இது உங்களுக்கு மாறும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.